ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நவராத்திரி கொலுவுக்கு படி வாங்காமல் நம்மளே எப்படி வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்னதாக உள்ள பொம்மை எல்லாத்தையும் இந்த படியில் நம்ம அடுக்கி வைக்கலாம். ஸோ 5 ஸ்டெப்ஸுக்கு படி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். கொலுப்படிக்கு நமக்கு தேவையான திங்ஸு கார்ட்டன் பாக்ஸு, வீட்டில் உள்ள பழைய அட்டைப்பொட்டியே எடுத்துக்கோங்க. அடுத்தது டேப்பு, கத்திரிக்கோல், இது மட்டும் போதும். நீங்கள் எடுத்துக்கிற பாக்ஸு நல்ல அழுத்தமான பாக்ஸாக எடுத்துக்கோங்க. ஈரோலாம் இல்லாமல் இருக்கணும், நல்லா காஞ்ச பாக்ஸாக இருக்கணும். அடுத்தது அந்த பாக்ஸு மேலே நம்ம கொலு பொம்மையை அடுக்கி வைக்கிறப்போ அதோட வெயிட்டை அந்த பாக்ஸு தாங்குற மாதிரி இருக்கணும். அதேமாரி பாக்ஸாக திக்காக உள்ள அட்டைப்பொட்டியை நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக உள்ள அட்டைப்பொட்டி எல்லாமே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொலு படி வந்து டிஃப்ரெண்ட் சைஸாக உள்ள கார்ட்டன் பாக்ஸை யூஸ் பண்ணி பண்ணுறோம். ஸோ சிலது உயரமாக இருக்கும், சிலது அகலம் குறைச்சலாக இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நமக்கு சின்ன பாக்ஸஸ்லாமும் தேவைப்படும். ஸோ சின்ன பாக்ஸஸ்லாமும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த அட்டைப்பெட்டியோட ஓப்பனாக உள்ள சைடு எல்லாத்தையும் நம்ம இந்த டேப்பை வச்சு இதேமாரி க்ளோஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். அப்போ தான் அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கும். நான் ஸ்டாப்லர் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். பட் ஸ்டாப்லரால் அவ்வளோ அழுத்தமாக உள்ள அட்டைப்பொட்டியில் வந்து ப்ரெஸ் பண்ணி அதால் பின் பண்ண முடியலை. ஸோ அதனால் டேப்பு தான் ரொம்ப நாளைக்கு தாங்குற மாதிரி அழுத்தமாக ஸ்டிக் ஆச்சு. ஸோ ஸ்டாப்லர் யூஸ் பண்ணாமல் டேப் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா அட்டைப்பட்டியும் இதேமாரி டேப்பை வச்சு க்ளோஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது எது அகலமாக இருக்கோ அந்த அட்டைப்பட்டியை கீழே பேஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பேஸ் மேலே தான் நம்ம 5 படியும், அதாவது 4 படியும், பேலன்ஸ் உள்ள 4 படியும் நம்ம ஒன்று ஒன்றா அடுக்க போகிறோம். பாக்ஸோட எல்லா பக்கமும் க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரே மாதிரியாக உள்ள 2 பெட்டியையும் இல்லை ஒரே ஒரு பாக்ஸு அகலமாக இருக்கிற பாக்ஸையும் நம்ம பேஸ் இதுக்கு இப்போ எடுத்து வச்சுக்கலாம். நான் 2 சேம் சைஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ ஸ்டிக் பண்ணிக்கிறேன். நான் 2 பக்கமும் பிரியாத மாரி நான் ஒட்டிக்கிறேன் டேப்பால். இந்த 2 பக்கமும் தான் அகலமாக இருக்குது. ஸோ அதனால் இது ரெண்டையும் சேர்த்து ஒட்டிக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு எந்த இடத்துல நம்ம கொலு படியை வைக்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கணும். அந்த இடத்த க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கொலுப்படியை வைக்கணும். சென்டரில் இப்படி வச்சாச்சு. ஓகே, ஸோ இப்போ அடுத்தது செகண்ட் ஒன். கொஞ்சம் முன்னாடியே அப்படி இழுத்து வைக்கிறோம். ஏன்னா அப்போ தான் இந்த இடத்துல கேப் இருக்கிற மாதிரி, அப்போ தான் மூணாவது இந்த இடத்துல கேப் இருக்கிற மாதிரி, அப்போ தான் மூணாவது நாலாவது படி கொஞ்சம் உயரமாக வர்றதுக்கு சரியாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் இழுத்துட்டு இப்படி வச்சுருக்கோம்.
எல்லா பாக்ஸையும் இதேமாரி டேப் போட்டு ஒட்டிருங்க. ஸோ சைடில் ஓப்பன் இல்லாமல் இருக்கும். இப்போது நம்ம 2 படி வச்சாச்சு. தேர்டு ஒன்றுக்கு இதோ இந்த பொட்டியில் இந்த பக்கம்லாம் அமுங்குற மாதிரி இருக்குது பாருங்கோ. ஸோ திருப்பி வச்சுக்கோங்க. உள்ளே வந்து பாக்ஸ் அமுங்கித்துனாக்க பொம்மை கீழே விழுந்துடும். ஸோ அதனால் அழுத்தமாக உள்ள இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க.
எந்த பக்கம் உங்களுக்கு அமுக்கினா உள்ளே போகலையோ அந்த பக்கத்தையே திருப்பி வைங்க. இல்லைன்னா இதை அப்படியே கவுத்து அப்படி வச்சுருங்க. இந்த பக்கம் உள்ளே அமுங்காமல் இருக்குது. ஏன்னா அப்போ தான் பொம்மை நிற்கும். இல்லைன்னா அப்படி உள்ளே போகிறதுனா பொம்மை நிற்காது, ஆடுற மாதிரி இருக்கும்.
ஒரு லைன் வைக்கலாம், இந்த கேப்பில் வைக்கலாம், அடுத்தது இது வைக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வைக்க போகிறோம்.
3 படி வச்சாச்சு. இப்போ ஃபோர்த்து படி நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த படியை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறோம். அப்போ தான் நமக்கு கேப் இருக்கும் பொம்மை வைக்கிறதுக்கு. இப்போது லாஸ்ட்டு படி, இதுதான் டாப் மோஸ்ட் படி. ஸோ இந்த படியில் தான் ஃபஸ்ட்டு விக்கிரகம் நம்ம வைப்போம், கொல்லு டால்ஸு. இதுதான் அஞ்சாவது படி. ஸோ இதான் 1 2 3 4 5, 5 படி வச்சாச்சு.
1 2 3 4 5.
இந்த கேப்லலாம் நம்ம கொலு பொம்மையை அடுக்கி வச்சுக்கலாம். ஈஸியாக நம்ம கார்ட்டன் பாக்ஸை யூஸ் பண்ணி 5 கொலு வைக்கிற படி பண்ணியாச்சு. எங்கள் வீட்டு ஷோகேஸில் உள்ள பொம்மையை நான் இதில் உங்களுக்கு அடுக்கி காமிக்கிறேன்.
இது கீழே அஞ்சாவது படி, அடுத்தது இந்த ஃபேன் பாக்ஸு ஃபோர்த்து ஒன், அடுத்தது தேர்டு ஒன், அடுத்தது செகண்ட் ஒன், அடுத்தது ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு படி உங்களோட மொதல் பொம்மை பெருசாக இருந்ததுனாக்கா இப்படி அகலமாக திருப்பி வச்சுக்கோங்க. இல்லை இந்த செகண்ட் படிக்கு தான் எனக்கு உயரமாக உள்ளது வேணும், அகலம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா இதை திருப்பி இப்படி நிமித்தி வச்சுக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு அம்பாள் பிள்ளையார் அதேமாரி வைக்கலாம்னா வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே துணியை போட்டு கவர் பண்ணிவிடுங்க. சைடில் உங்களுக்கு இப்படி கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா பேலன்ஸு குட்டி குட்டியாக நம்ம Britannia, Good Day biscuit, rusk biscuit அதேமாரி சின்ன சின்ன டப்பா கார்ட்டன் பாக்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாத்தையும் சைடில் வச்சுக்கோங்க. வச்சு அது விழாத மாரி நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கொலுப்படியை வேஷ்டியாலேயோ இல்லை சாரியாலேயோ நம்ம கவர் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஜஸ்ட்டு வேஷ்டி தான் எடுத்து போட்டுக்கிட்டேன். எப்போதும் வேட்டியோ சாரியோ நம்ம முதல்லையே வாஷ் பண்ணி அயன் பண்ணி வச்சுருவேன். பட் இது ஜஸ்ட்டு வீடியோவுக்குங்கிறதுனால நார்மல் வேஷ்டி இதையே ஜஸ்ட்டு ஃபோல்டு பண்ணி இதில் மடித்து காமிச்சேன். ஸோ சைட்லலாம் அங்கங்கே இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணல, ஏன்னா வீடியோவுக்காக ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டேன். ஒரு படிக்கும் இன்னொரு படிக்கும் உள்ள கேப்பில், அதாவது அந்த இடுக்கில் வந்து நீங்கள் வேஷ்டியை உள்ளே சொருகி அமுக்கி விட்டுருங்க. ஸோ அதனால் வந்து கேப் இல்லாமல் அந்த படியில் நீட்டாக உங்களுக்கு அழகாக ஃபோல்ட் ஆகிருக்கும். கொலு பொம்மை வச்சாலும் இந்த ஒயிட் பேக்ரவுண்டில் கொலு பொம்மையோட கலரை அழகாக எடுத்து காமிக்கும்.
இப்போ ஷோகேஸில் உள்ள சாமி பொம்மையை நான் அதில் எடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு படியில், அதாவது முதல் படியில் விநாயகரை முதல்ல வைக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே விநாயகரை தான் நம்ம வைப்போம். அடுத்தது அம்பாள், துர்க்கை, விஷ்ணு, அதேமாரி அடுத்த ஐடல்லாம் வைக்கலாம். விநாயகர் தான் முழு முதற் கடவுளுங்கிறதுனால எப்போதும் ஃபஸ்ட்டு அவரை தான் நம்ம வைப்போம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற கொலு பொம்மையை அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஃபுல்லாக நவராத்திரி அப்போது கொலு வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன்.
ஸோ இப்போ முதல் படி மேலேருந்து விநாயகர், சமயபுரம் மகமாயி, தேர்டு படியில் காமாட்சி, சரஸ்வதி, சமயபுரம் மகமாயி, கிருஷ்ணர், லக்ஷ்மி, முருகன், காமதேனு. 1 2 3 4 5. 5 படியில் அழகாக நம்ம கார்ட்போர்ட்லேயே கொலு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நவராத்திரி கொலு ஸ்டார்ட் பண்ணுறவங்க புதுசாக கொலு படியெல்லாம் வாங்கணும், நம்ம வீடெல்லாம் மாறினா கஷ்டம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. கார்ட்டன் பாக்ஸ் பழசு இருந்ததுன்னா அதை தூக்கி போடாத, ஜஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயே நம்ம அழகாக கொலு படிப்படியாக படியை கட்டி அழகாக கொலு வச்சிடலாம்.
அனைவருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். ஹாப்பி Navarathri.